ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில எந்த மாதிரியான விரதமும் வழிபாட்டு முறையும் செய்யலாம் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த பௌர்ணமி வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னும் ஆருத்ரா பத்தி ஷார்ட்டா சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே விசேஷமான நாளா தாங்க இருக்குது. அதிலும் குறிப்பா இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி வந்து நமக்கு ரொம்பவே விசேஷமானதா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியில வந்து ஆருத்ராவும் கூடவே வருதுங்க. இது கூடவே போகி பண்டிகையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதிலும் குறிப்பா இது வந்து திங்கட்கிழமை வருதுங்க. திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு உரிய நாளா சொல்லப்படுது. அன்னைக்கு வந்து பௌர்ணமி, ஆருத்ரா, போகி பண்டிகை இப்படின்னு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியா தாங்க இது அமைஞ்சிருக்குது. கூடவே மார்கழி மாதத்தோட கடைசி நாளும் அதுதாங்க. பௌர்ணமியில வந்து இப்பிரபஞ்சத்துல நல்ல சக்திகளோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்குது அப்படிங்கிறது தாங்க நியதி. அந்த நாள்ல வந்து நாம செய்யற ஒவ்வொரு விஷயங்களுமே விரைவா பலிக்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குதுங்க. பௌர்ணமியில கிரிவலம் போறது, பௌர்ணமியில பரிகாரம் செய்யறது, சந்திர தரிசனம் செய்யறது, இது மாதிரியான விஷயத்தை செய்யறப்ப நம்மளோட மனதுல இருக்கிற நேர்மறை எண்ணங்கள் எல்லாமே அதிகமாகுங்க. சந்திர பகவான் தான் நம்மளோட மனதுக்கு வந்து அதிபதியா இருக்கிறாரு. அதனால இந்த பௌர்ணமி நாள்ல நாம செய்யற எல்லா விஷயங்களும் காரியங்களுமே பலன் கொடுக்குங்க. முழு நிலவா இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளான பௌர்ணமியில 100க்கும் மேற்பட்ட பௌர்ணமிகள் இருப்பதா சாஸ்திரத்துல வந்து சொல்லப்படுதுங்க. அதிலும் ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாடுமே நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வளர்பிறை தேய்பிறை பகலில் தொடங்கி இரவில் முடிவதும் பாதி பகலில் நிலவு இருப்பது அப்படின்னு விதவிதமான பௌர்ணமி நேரங்கள் வந்து ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள்ல நாம கட்டாயமா இறை வழிபாடு செய்யணுங்க. அப்படி செய்யறது மூலியமா நமக்கு வந்து நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். ஒருவேளை கோயிலுக்கு உங்களால போக முடியல அப்படின்னா கூட வீட்டிலேயே கூட அன்னைக்கு இறை வழிபாடு செய்யலாங்க. எந்த கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது வருதோ அந்த நாள்ல வந்து நீங்க வீட்டுல விளக்கேத்தி உங்களோட குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி நாள்ல நாம விரதம் இருந்து சந்திர வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே ரொம்ப நல்லது. எந்த கோயிலா இருந்தாலும் அதுல வந்து நவகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. அதுலதான் சந்திர பகவானும் ஒருத்தரா இருக்கிறாரு. அவருக்கு வந்து வெள்ளை கலர்ல நாம ஒரு டவல் வாங்கிட்டு போயிட்டு வெள்ளை கலர்ல இருக்கிற மாலை இல்லைன்னா பூவை வந்து அவங்களுக்கு சாத்திட்டு பாயாசம், வெண்பொங்கல் இது மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கிற நெய்வேத்தியத்தை வந்து அவருக்கு படைக்கணுங்க. ஏன்னா அவருக்கு பிடிச்ச கலரே வெள்ளை தாங்க. அதனாலதான் அந்த நாள்ல வந்து நாம வெள்ளை கலர்லயே எல்லாத்தையுமே செய்யணும்.
இது மாதிரி செய்கிறது மூலியமா நம்மளோட மனோதிடம் வந்து அதிகரிக்குங்க. அதனால் ஒருத்தரோட சிந்தனை வந்து தெளிவாகி எப்படிப்பட்ட சிக்கலான விஷயமா இருந்தாலும் அதுக்கு வந்து தீர்வு வந்து எளிதாக கண்டுபிடிக்க முடியுங்க. கூடவே இந்த பௌர்ணமி நாளில் வந்து நம்ம வீட்டு வாசலில் நெய் விளக்கு ஏற்றி மாவிலை தோரணம் கட்டி கூட அலங்காரம் செஞ்சு சந்திர பகவானை வந்து தரிசனம் செய்யலாங்க.
அதுவுமே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும்.
இது மாதிரி அவங்கவுங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்குது, வசதியாக இருக்கோ அதை தான் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு செய்வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறத தாங்க ஞாபகத்துக்கு வர்றது எல்லாருக்குமே. இதனால் வந்து பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் வந்து அதிகமாகுங்க. அருணாச்சலேஸ்வரின் அருள் கிடைத்து மனதில் வந்து அமைதி, நிம்மதி இது எல்லாமே ஏற்படுங்க. திருவண்ணாமலையில் வந்து மலை சித்தர்கள் வாழ்விடமாக சொல்லப்படுது. அதனால தான் அவங்களோட அருள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து நம்புறாங்க.
கூடவே இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் போகிறதுனால மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். திருவண்ணாமலையில் மலையே சிவனாக கருதப்படுதுங்க. அதனால தான் கோவிலில் வந்து நம்ம இறைவனை வந்து எப்படி சுற்றி வந்து சாமி கும்பிட்றோமோ அது மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு மலையும் கூட நம்ம சுற்றி வந்து
சாமி கும்பிடலாங்க. அதுவும் முழு நிலவாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு மலையை சுற்றுறது வந்து ரொம்பவே சிறப்பானது. எந்த நாள்லையும் கிரிவலம் போகிற பழக்கம் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குதுங்க. ஆனாலும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் மக்கள் வந்து நிறைய பேர் கிரிவலம் போகிறாங்க. இதில் வந்து உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லாமல் வெளியூர், வெளிநாட்டில் இருந்த கூட மக்கள் வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போகிறப்ப பஞ்சாத்திர மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதாவது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆருத்ராவை பற்றி பார்க்கலாங்க. ஒரு வருஷத்தில் நடராஜருக்கு நடக்கக்கூடிய முக்கியமான 6 அபிஷேகத்தில் ஆருத்ராவும் ஒன்றுங்க. அதிலும் குறிப்பாக இந்த சிதம்பரம் நடராஜருக்கு நடத்தக்கூடிய மிகப்பெரிய அபிஷேகத்தில் ஒரு முக்கியமான இடத்தை தாங்க இந்த ஆருத்ரா வந்து பிடிச்சிருக்குது. இந்த நாளில் வந்து நடராஜருக்கு முதல் நாள் அபிஷேகம் செய்யப்பட்டு தேரோட்டம் நடக்குதுங்க. அடுத்த நாளாக தான் ஆருத்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிழாவும் நடத்தப்படுது. இந்த திருவிழா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-11 நாள் விழாவா தாங்க சிதம்பரத்தில் வந்து நடத்துறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க சிதம்பரம் போய் பாருங்க. இந்த திருவிழா வந்து கோலாகலமா இருக்குங்க. இந்த தேரை வடம் பிடிச்சு இழுக்கிறதுக்காகவே மக்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் அன்னைக்கு சிதம்பரத்துக்கு வந்துட்டு போறாங்க. 27 நட்சத்திரத்துல சிவபெருமானுக்குன்னு உரிய நட்சத்திரமா தாங்க இந்த திருவாதிரை வந்து சொல்லப்படுது. தமிழ் மொழியில தாங்க நாம திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். இதுவே வடமொழியில தாங்க ஆருத்ரா அப்படின்னு சொல்லப்படுது. இதை தான் நாம ஆருத்ரா இல்லைன்னா ஆதிரை திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. பிறவாயாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்துல வந்து சிவபெருமானை பத்தி சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆருத்ரா வந்து எல்லா சிவன் கோயிலுமே நடக்குதுங்க. இந்த நாள்ல வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா களிதாங்க செய்யப்படுது. அதுவும் இது வந்து பச்சரிசி வெல்லம் கலந்த களியே செய்யப்படுது. இது கூடவே இந்த ஆருத்ரா அன்னைக்கு வந்து மாங்கல்ய நோன்பு கூட சுமங்கலி பெண்கள் இருக்கலாங்க. கணவன் வந்து தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கிட்டு அன்னைக்கு புதுசா தாலி சரடை கூட மாத்திக்குவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பௌர்ணமியை வந்து மிஸ் பண்ணாம எல்லாருமே சிவன் கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்லது நடக்கும் வாழ்க்கையில.
யாரெல்லாம் இந்த ஆருத்ரா தரிசனத்தை நேர்ல போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே நடராஜரை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க.
துலா ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்க எந்த ஒரு விஷயம் செய்யறீங்க அப்படின்னாலும் அது வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி தாங்க போக போகுது. உங்களுக்கு தேவையான இல்லைன்னா விருப்பமான பொருளெல்லாம் வாங்கி இந்த டைம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. முக்கியமான நபரோட அறிமுகம்லாம் கிடைக்குங்க. அவங்களோட உதவி கூட கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவும் உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க.
அவங்க மத்தியில வந்து உங்களுக்கு மரியாதை அதிகமாகும். நீங்க பிளான் போட்டு செய்யற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து கரெக்டா நடக்குங்க. அதனால எல்லா விஷயத்திலையும் நீங்க நல்லபடியா பிளான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் எந்த ஒரு காயுமே நகர்த்துவீங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடி இந்த மாதம் வந்து சிறப்பா நடக்க போகுதுங்க. தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணணும், இல்லைன்னா பெருசாக்கணும், புதுசா ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இப்ப நடக்குங்க. அதுக்கு சாதகமான சூழ்நிலை தான் இப்ப இருக்குது. கஸ்டமர்ஸை நீங்க நிறைய சேர்க்கறதுக்காக புதுசா ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்க போடுவீங்க. அதனாலேயே நிறைய கஸ்டமரும் உங்களை தேடி வருவாங்க. ரொம்ப நாளா இருந்த ராஜாங்க ரீதியான சிரமங்கள் கூட உங்களுக்கு விடுபட வாய்ப்பு இருக்குதுங்க இந்த டைம். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பழைய கடன் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்ப திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கடனெல்லாம் அடைப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட கையில காசு இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஒரு வகையில வந்து உங்களுக்கு கைக்கு காசு கிடைக்கிற அளவுக்கு ஆகிடுங்க. உத்தியோக ரீதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல வந்து நல்ல ஒரு மேம்பாடு ஏற்பட போகுதுங்க. எவ்வளவு வேலை இருந்தாலும் அது எல்லாமே சீக்கிரமா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம்ல நீங்க செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்குவீங்க. கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு நிறைய ஃபேவர்ஸ் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. எதையாவது நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்ப நடக்க போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த குழப்பம் எல்லாமே நீங்கிடுங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்க. பிள்ளைகளால கூட நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால ஃபேமிலியோட சேர்ந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்குதுங்க. திருமண வயதுல இருக்கிற துளாராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஒரு சிலருக்கு திருமணம் எல்லாம் கை கூட போகுதுங்க. என்கேஜ்மெண்ட்டும் ஆகுங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவியா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள நெருக்கமா அந்யோன்யம் இது எல்லாமே அதிகமாகுங்க. இதே இந்த துளாராசிக்காரங்க வந்து பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்துல எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டுக்கோ இல்ல உங்களுக்கோ ஏதாவது பொருளெல்லாம் வாங்கி நீங்க சந்தோஷப்படுவீங்க. ஜுவல்ஸ், ட்ரெஸ் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வாகனத்துல போறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம மேக்சிமம் நீங்க டிராவல் பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த டைம் நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த தகவல் கொஞ்சம் தாமதமா தாங்க கிடைக்கும். கூட இருக்கிறவங்க கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க பேசுறீங்க அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்லா தாங்க இருக்குது. அதனால கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது. பல வகையான யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல மனக்குழப்பங்கள் எல்லாமே இப்ப நீங்க போகுதுங்க. ஆனா மத்தவங்க கிட்ட பழகிறப்ப கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. தொழில்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரமும் முன்னேற்றமா தான் இருக்க போகுது. பழைய பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே வசூலாகுங்க. இந்த துளாராசிக்காரங்க மாணவர்களா இருக்கிற பட்சத்துல வந்து கல்வியில வெற்றி பெற எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க கிடைக்க போகுது. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு குட் டைமா தாங்க அமைஞ்சிருக்குது. ஹையர் ஸ்டடிஸ் பண்ற ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்பு வந்து தானாவே தேடி வர போகுதுங்க. ஆனாலும் கூட இந்த துளாராசிக்காரங்களுக்கு உடல்நிலையில வந்து சின்னதா ஏதாவது பிரச்சனை எல்லாம் வரலாங்க. ஆனா அது எல்லாமே உங்களால சரி பண்ற அளவுக்கு தாங்க இருக்கும். அதனால எந்த ஒரு பயமும் இல்லாம தைரியமா இருங்க.
இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டைம் வந்து துளாராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்துல இருக்கிற சந்நிதியை வந்து 9 தடவை சுத்தி வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.